Plus two பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களிடம் தேர்வு கட்டணத்தை வரும் பத்தொன்பதாம் தேதிக்குள் பெற வேண்டும் என முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. மாணவர்களின் பெற்றோர் ஆண்டு வருமானம் இரண்டரை லட்சம் ரூபாய்க்குள் இருக்கும் பட்சத்தில் கட்டணத்தில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. எல்லை பிரச்சினை தொடர்பாக தாய்லாந்து கம்போடியா ராணுவத்தினர் மீண்டும் மோதியதால் இரு நாடுகளிடையே பதற்றம் நீடிக்கிறது. மோதல் காரணமாக தாய்லாந்தில் நடைபெறும் தென்கிழக்கு ஆசிய போட்டிகள் தொடரில் இருந்து கம்போடியா விலகியது. ஒருநாள் போட்டிகள் அணிகள் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் தொடர்கிறது. பேட்டர்கள் தரவரிசையில் ரோஹித் சர்மா முதலிடத்தில் நீடிக்கும் நிலையில் விராட் கோலி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நியூ சண்டிகரில் நாளை இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை வகிக்கும் நிலையில் வெற்றி கணக்கை நீட்டிக்குமா என ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.